தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. வேடம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதியை ஒரு ராட்சசன் அவனது குகையில் அடைத்து வைத்து அவனுக்கு காவலாக ஒரு பேயையும் விட்டு வைத்தான். அந்த ராட்சசன் வருடா வருடம் வெளியே சென்று மான் வேட்டையாடி மான் ஊன் ருசித்துவிட்டு பங்குனி முடிய திரும்பி வந்து விடுவான். மந்திரவாதியை அவன் சிறைபிடித்த வருடமும் அப்படியே வேட்டைக்குச் சென்றான் ராட்சசன். போவதற்கு முன்பு மந்திரவாதியை தப்பிக்க விடாமல் ஜாக்கிரதையாக பாதுகாக்குமாறு பேயிடம் கூறிவிட்டு சென்றான். பேயும் சிரமேற்கொண்டு அந்த காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் இருந்தது. காலம் கடத்த கடத்த மந்திரவாதியும் பேயும் உற்ற தோழர்களாக மாறிவிட்டனர். ராட்சசனோ பங்குனி முடிந்தும் திரும்பவில்லை. அடுத்த பங்குனியே வந்தும் ராட்சசன் திரும்பவில்லை. மந்திரவாதி நாளாக நாளாக பேயிடம் தன்னை விடுவிக்குமாறு மன்றாடினான். விடாப்பிடியாக ஒப்புக்கொள்ளாத பேய் மூன்று பங்குனிகள் கடந்து ஒப்புக்கொண்டு மந்திரவாதியை விடுவித்தது. அப்போதுதான் அது மந்திரவாதியை முதன்முறையாக ராட்சசன் ஏன் அவனை சிறைபிடித்து வைத்திருந்தான் என்று கேட்டது. அதற்கு மந்திரவாதி ராட்சசனிடமிருந்து தன்னால் தப்பித்து விட முடியும் என்று தான் பந்தயம் கட்டியதாகவும் அதனை நிரூபிக்கத்தான் சிறைப்பட்டதாகவும் கூறினான். உச்சு கொட்டிய பேயும் மந்திரவாதியும் ராட்சசன் என்னதான் ஆனான் என்று பார்க்க அவன் வேட்டையாடும் பள்ளத்தாக்கிற்கு சென்றனர். அங்கு பல ஆள் உயரம் இருக்கும் ராட்சசன் மான்கள் மேயும் புல்வெளியில் நடுநாயகமாக உட்கார்ந்திருந்தான். வழக்கமாக மான் தோலையெல்லாம் மான் எலும்புகளிலேயே தைத்து அணியும் ராட்சசன் உடையின்றி வெறும் தேகமாக இருந்தான். அவனிடம் சென்று மந்திரவாதியும் பேயும் என்னதென்று விசாரித்தனர். அதற்கு ராட்சசன் தனக்கு புலித்தோலை தைத்து ஆடை உடுத்த வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டதாகவும் அதற்காக அங்கு வசிப்பதாகவும் கூறினான். அவனது அருகில் பாதி தைத்திருந்த ஆடை ஒன்று கிடந்தது. தூரங்களில் பதுங்கி பதுங்கி புலிகள் பூனைகள் போல் துள்ளி ஓடிக்கொண்டிருந்தன. ராட்சசன் தான் ஒரு பூதம் என்றும் போட்டுக்கொண்ட ஒரு வேடத்தில் தொலைந்து விட்டதையும் உணர்ந்தான். ஒரு முழு ஆடைக்கு இன்னும் ஐந்து புலிகளை வேட்டையாட வேண்டியிருந்தது. ஒரு சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டு மந்திரவாதி பூதத்தை காப்பாற்ற அழைப்பான். அதுவரை ராட்சச வேடத்தில் அலையும் அந்த பூதம். அத்தியாயம் நாற்பத்தி ஆறு நிறைவடைந்தது.